Praise the Lord. Fourth of June. இன்னைக்கு ஏசப்பா நம்ம கிட்ட சொல்ல நினைக்கிற வார்த்தை என்ன அப்படின்னா, எழும்புவார்கள். கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புது பலன் அடைந்து கழுகுகளை போல செட்டைகளை எடுத்து எழும்புவார்கள்னு சொல்லி ஏசாயாவில் சொல்லப்பட்டிருக்கிறது. ஸோ I hope இன்னைக்கு நம்ம எல்லாரும் ரொம்ப டயர்டாக ஃபீல் பண்ணலாம், இல்லை டிஸ்கரேஜ்டாக இருக்கலாம், இதுக்கு மேலே என்னால் முடியல இந்த விஷயத்தில் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாவற்றையும் கிவ் அப் பண்ணுற மாதிரியான ஒரு சூழ்நிலை இருக்கலாம். ஸோ அந்த மாதிரி இருக்கிற எல்லாருக்காகவும் இந்த வசனம் கண்டிப்பாகவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். யாரெல்லாம் கர்த்தருக்காக காத்திருக்கிறாங்களோ கண்டிப்பாக அவர்கள் எல்லாருக்குமே கர்த்தர் புது பலனை தருவார். Not only physical strength, இமோஷ்னலாக, ஸ்பிரிச்சுவலாக நம்ம என்ன காரியங்கள்லாம் இன்னும் நம்மளை வந்துட்டு டெவலப் பண்ணிக்கணுமோ, இன்னும் க்ரோத் ஆகணுமோ, அது எல்லாவற்றிலும் கர்த்தர் நம்மளுக்கு ஒரு நியூவான ஒரு ஸ்ட்ரென்த்தை தருவாங்க. அது மாத்திரம் இல்லாமல் கழுகுகளை போல செட்டைகளை எடுத்து எழும்ப நமக்கு ஆண்டவர் உதவி செய்வார். எவ்வளோதான் ஸ்ட்ரகிள்ஸ் இருந்தாலும் அது எல்லாவற்றையும் தாண்டி நம்ம உயர எழும்பி பறக்க கண்டிப்பாகவே கர்த்தர் நம்மளோடு கூட இருந்து நம்மளை வழிநடத்துவார். ஸோ எதுக்குமே ஃபீல் பண்ணாதீங்க. So God will do everything in your life in his perfect time. So அவரோட நேரத்திற்காக காத்திருங்க. கண்டிப்பாகவே ஒரு நாள் அவர் நம்மளை உயர எழும்பி பறக்க செய்கிற தேவனாக இருக்கிறார். ஸோ இந்த வசனத்தை கொண்டு இந்த நாளை தொடங்குங்க. Be encouraged and be blessed. God bless you.